Maayane Mounam Yenadaa அத்தியாயம் 3. கதிரவனின் வெளிச்சம் விழிகளில் பட்டதும் புது இடம் என்பதால் சீக்கிரமே எழுந்த மதுவர்ஷினி நேற்று கௌஷிகா தந்த உடையை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் நுழைந்தாள். குளித்து முடித்து வெளியே வர அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அந்த சின்னஞ்சிறு குழந்தையோ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்க மெல்ல சத்தம் கொடுக்காமல் கிளம்பி வெளியே வந்தாள். மனோவோ நியூஸ் பேப்பர் படித்து கொண்டிருக்க இருவருக்கும் கௌஷிகா வந்து காஃபி கொடுக்க அதை வாங்கி கொண்டு அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்தாள் மதுவர்ஷினி. குட் மார்னிங்மா மனோ உரைக்க பதிலுக்கு கூறியவளோ சிறிது நேரம் அங்கேயே இருந்து பின் பொழுது போக வேண்டும் என்பதால் எழுந்து சமையலறைக்குள் நுழைந்தாள். இன்றுதான் முதல் முறை சமையலறை பக்கம் வருகிறாள் என்பதை அவளின் விழிகளில் கண்டறிந்து கொண்டாள் கௌஷிகா. என்ன மது, இப்பதான் கிச்சன் பக்கம் வர போல? வேலை செய்தவாறே கேட்க, ஆமாக்கா, வீட்டில் அம்மா வேலைக்காரங்க தான் இதெல்லாம் பண்ணுவாங்க, நான் கிச்சன் பக்கம் எட்டி பார்த்தது கூட இல்லை கூறியவளுக்கு தன் அன்னை தன்னை எப்படி பார்த்து கொண்டிருக்கின்றார் என்பதை இப்போது உணர்ந்தாள். ஓ சரி, ஆதிரா அப்பாவுக்கு என் கையால் சமைச்சாதான் பிடிக்கும். அவங்க கூட வேலைக்காரங்க போகணுன்னு தான் சொன்னாங்க, நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். நானும் உன்ன மாதிரி தான், எங்கள் வீட்டில் செல்ல பிள்ளை, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இதெல்லாம் கற்றுக்கிட்டேன் அவங்களுக்காக. பார்த்தேக்கா, நீங்களும் ஆதிரா மேலேயும் அண்ணன் மேலேயும் எவ்வளோ அன்பு வச்சுருக்கீங்கன்னு கூறியவாறு அங்கிருந்து ஒரு இருக்கையில் அமர்ந்தாள் மதுவர்ஷினி. ஆமாம், உனக்கு என்ன சமைக்கணும் கேட்டவாறே மாவினை பிசைய, நீங்கள் என்ன செஞ்சாலும் எனக்கு ஓகே தான்க்கா என்க இருவரும் நேரம் செல்வதையே தெரியாது பேசிக்கொண்டிருக்க மனோவோ மருத்துவமனை செல்ல கிளம்பிக் கொண்டிருந்தான். கௌஷி இங்கே வா, ஏன் என்னோட பர்ஸ் எங்கன்னு தெரியல, வா சீக்கிரம் வந்து எடுத்துக்கொடு தங்களின் அறையிலிருந்து கத்த. மது, ஒரு சின்ன உதவி, பாப்பாக்கு பால் வச்சிருக்கேன், பொங்கி வந்தது இறக்கி ஆஃப் பண்ணிடுறியா? ஒரு 5 மினிட்ஸில் நான் வந்துடுறேன் கூறியவளோ அங்கிருந்து செல்ல அடுப்பின் அருகே வந்து நின்றாள் மதுவர்ஷினி. சிறிது நேரத்தில் பால் பொங்கி வருவதைக் கண்டவளோ அமர்த்த வேண்டுமா இல்லை இறக்க வேண்டுமா என்ற யோசனையில் பதட்டத்துடன் வேகமாய் பாத்திரத்தினை பற்ற போயினாள். அதற்குள் அவளின் கரங்களை இறுக்கமாக பற்றி தடுத்து முதலில் கேஸினை அமர்த்தினான் வீரவர்மன். திடீரென்று தன் கரங்களை உரசிக்கொண்டு அழுத்தமாய் பற்றி அவனை நிமிர்ந்து காண அவளுக்கு நெருக்கமாய் நின்று வேலை கேஸை அமர்த்தி கொண்டிருந்தான். அடுப்பினை அமர்த்தி வேகமாய் அவளை விட்டு சற்று தள்ளி நின்றவன், உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? இப்படி போய் பிடிச்சா என்ன ஆகும்னு தெரியுமா? கோபத்தில் கத்த. அவன் கத்தலை கேட்டவளோ தெரியாது என கூறி தலையசைத்து தவறு செய்த சிறு குழந்தை போல் தனகுனிந்து நின்றாள். இங்கே பாரு என்றவாறு அந்த சூடான பாத்திரத்தை தன் விரலால் தொட்டு அதற்கான பரிசினையும் வாங்கி கொண்டு அசராமல் நின்றான் வீரவர்மன். சூடுபட்ட அவன் விரல்களில் தோல் சிவந்து உரிந்ததைக் கண்டவளோ பதட்டத்துடன் ஐயோ சார் விழிகள் கலங்கி கத்த.
நீ மட்டும் இப்படி தொட்டு இருந்தா உனக்கும் இப்படி ஆயிருக்கும். எந்த ஒரு வேலையும் செய்யும் போது கவனம் மட்டும்தான் இருக்கணும், பதட்டம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதோட பாதிப்பு நமக்கு தான் கூறியவனோ அங்கிருந்து விலகி சென்று விட்டான். அவன் கூறியதை விட சிவந்து உரிந்து கொண்டிருந்த அவனின் விரல்களை அவளின் விழிகளுக்கு மறுபடியும் காட்சியளித்து கொண்டே இருந்தது. தன்னால் தானே அவனுக்கு இப்போது காயம் ஏற்பட்டது உணர்ந்தவள் மன்னிப்பு வேண்ட வெளியே வர அதற்கு கௌஷிகா வீராவிடம் பேசிக் கொண்டிருந்தாள். மதுவர்ஷினியோ அமைதியாக அப்படியே அங்கே வந்து நிற்க, மது உன் ட்ரெஸ் திங்ஸ் எல்லாம் இதில் இருக்கு, சரியா இருக்கான்னு பார்த்துக்கிறியா கூறியவாறு அவளின் லக்கேஜ் பேக்கினை எடுத்து கொடுத்தாள் கௌஷிகா. அதை வாங்கி கொண்டு திரும்பிச் செல்ல, ஒரு நிமிஷம், ஈவினிங் 4 மணிக்கு உனக்கு ஃப்ளைட்டு, கிளம்பி ரெடியாரு கூறிவிட்டு அந்த வீட்டை விட்டு நொடியில் வெளியேறினான் வீரவர்மன். சரிம்மா போ, போய் உன் திங்ஸ் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு வா, நான் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்து வைக்கிறேன் என்க சரி என்றவாறு ஆதிராவின் அறைக்குள் நுழைந்தாள். நேரம் செல்ல அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உண்டு முடிக்க அவளை கடைசியாக பரிசோதித்த மனோரஞ்சன் நன்றாக இருப்பதாக உரைத்தான். Thanks அண்ணா, எனது 2 நாள் நல்லா பார்த்துக்கிட்டதுக்கு. ஈவினிங் நான் ஃப்ளைட்டில் கிளம்புறேன். சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. காயம் இப்போதைக்கு நல்லா தெரியுது, இன்னும் ஒரு 1 வீக்கில் மறைஞ்சிரும், தழும்பு எதுவும் வராது சரியா கூறிவிட்டு தன் வேலைக்கு கிளம்பி சென்றான் மனோரஞ்சன். மாலை நேரம் வர கூறியது போல் வீராவும் அழைத்துச் செல்ல வீட்டிற்கு வந்தான். 2 நாட்கள் பழகிய அவர்களை விட்டு பிரிவதற்கு மனம் வருந்த ஆதிராவோ அவளை கட்டிக்கொண்டு அழுது கொண்டிருந்தாள். ஆதிரா குட்டி, நான் உனக்கு தினமும் ஃபோன் பண்ணுறேன் சரியா? நீ சென்னைக்கு பாட்டி வீட்டுக்கு வருவேல, அப்போ நம்ம பார்க்கலாம். சிறிது நேரம் அவளை சமாதானப்படுத்தியவள் கௌஷிகாவிடம் கூறிக்கொண்டு கிளம்பினாள். அவளை அழைத்து கொண்டு வீரா ஏர்போர்ட்டிற்கு காரில் செல்ல அங்கே பேச எதுவுமின்றி இருவருக்கும் அமைதி மட்டுமே நிலவியது. அவன் நினைத்தால் டிரைவருடன் கூட தன்னை அனுப்பி வைக்கலாம். ஆனால் தனக்காக அவனே இப்போது நேரம் ஒதுக்கி கொண்டு வருவதைக் கண்டவளுக்கோ அவனை எண்ணி பெருமிதமும் மனதில் மரியாதையும் குடிகொண்டது. ஏர்போர்ட் வந்து நின்றவனோ அவள் இறங்கியதும் அவளிடம் வந்து டிக்கெட், பாஸ்போர்ட், கார்ட், பர்ஸ் என அவள் தவறவிட்ட அனைத்தையும் கொடுக்க அதனை வாங்கியவளோ அந்த ரவுடிகை இப்போ தயங்கி கொண்டு கேட்டாள். ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க, அவங்க மேலே வேற கேஸ் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பலாம். போலீஸ் உடையில் அதிகாரமாய் உரைக்க. சரி என தலையசைத்தவளோ திரும்பிச் செல்ல, ஒரு நிமிஷம் அதிகாரமாய் அழைத்தான். அவனின் புறம் திரும்பி நிற்க, இனிமே இப்படி தனியாக எங்கேயும் போகாத, அப்புறம் தைரியம் ஒரு பொண்ணுக்கு ரொம்ப முக்கியம். நீ அந்த ரவுடிகை கிட்ட இருந்து உன் பெண்மையை காப்பாத்திக்கணும்னு நினைச்ச, அது தப்பு இல்லை. ஆனால் அவங்கள உன் பின்னாடி ஓடுற அளவுக்கு நீ விட்டுருக்க கூடாது. புரிஞ்சு நடந்துக்கோ. இனிமே என்ன நடக்குதோ அதை மட்டும் நினைக்கணும். முடிஞ்சதுல என்னைக்கும் ஒரு பலனும் கிடைக்காது. டேக் கேர் கூறிவிட்டு தன் காரினை எடுத்துக்கொண்டு புயலாய் வெளியேறினான் வீரவர்மன். என்ன சொல்லிட்டு போறாங்க இவங்க? எல்லா பொண்ணுங்களுக்கும் அந்த நேரம் அப்படித்தானே பண்ணுவாங்க, அதைத்தானே நானும் பண்ணுனேன் யோசித்தவாறே நிற்க ஏதோ ஒரு யோசனையில் தன்னிலை உணர்ந்தவளோ அங்கிருந்து கிளம்பினாள். இந்த 2 நாட்களில் தன்னை மாற்றிய செயலை நினைத்து வருத்தத்துடனே சென்னை ஃப்ளைட்டில் ஏறினாள் மதுவர்ஷினி.
ஏலே, மணி இப்பெல்லாம் வீட்டு பக்கம் வர்றதே கிடையாது. ஆயுசு முழுக்க உங்க அண்ணி கையால சாப்பிடணும் முடிவில் இருக்க, அப்படித்தானே? தன் தம்பியிடம் கேட்டவாறே டைனிங் டேபிளில் அமர்ந்தார் வேலவன். எங்க அண்ணி கையால ஒரு தடவை சாப்பிட்டாலே போதுன்னே, அது எனக்கு தேவாமிர்தம்தான் கூறியவாறே 5 மணிக்கு அமர்ந்து மதிய உணவு உண்டு கொண்டிருந்தான் மணியரசர். அது சரிதான், எத்தனை நாள் தான் இப்படியே இருக்க போற? அண்ணா, நீங்களும் அண்ணியும் என் செல்ல பொண்ணு மதுவும் இருக்கிற வரைக்கும் இப்படியே தான். எனக்கு நீங்கள் மட்டும் போதும். 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் அரசியலில் என்னைக்கு காலடி எடுத்து வைக்கணும் அப்பயே முடிவு பண்ணிட்டேன், மனைவி குடும்பம் எதுவும் வேண்டான்னு. இந்த அரசியல் வாழ்க்கையில் என் உயிர் எப்போனாலும் போகலாம், ஏன் இந்த நொடி கூட என்னை கொல்றதுக்கு திட்டம் போட்டுக்கிட்டு தான் இருப்பானுங்க கூறிக்கொண்டிருக்கும் போதே, சித்தப்பா என்ன பேச்சு பேசுறீங்க? கோபமாக கேட்டவாறே அங்கே வந்து நின்றாள் மதுவர்ஷினி. மணியரசன் MP நல்லுள்ளம் கொண்ட ஒரு அரசியல்வாதி. 20 வருடங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இப்போது இந்த பதவியில் இருக்கிறார். அவர்கள் கட்சிக்குள்ளே அவரை எதிர்க்க பல எதிரிகள் இருந்தாலும் உயிருக்கு பயம் இல்லாமல் அவர்களின் முன்னிலையில் வலம் வருகின்றவர். அவருக்கு உறவுகள் என்றால் இவர்கள் மூவர் மட்டுமே. அதேபோல் அவர்கள் மூவருக்கும் உறவுகள் என்றால் இவர் மட்டுமே. வேலவன் இளம் வயதிலேயே பெற்றோர் இருவரும் இறந்துவிட அப்போதும் சிறு குழந்தையாய் இருந்தார் மணியரசன். வேலவன் தன் தந்தையின் தொழிலை எடுத்து பார்த்து கொண்டிருக்க வளர்ந்து கொண்டிருந்த மணியரசனோ பட்டதாரியாக முயன்றார். ஆனால் எப்படி எத்திசையில் இருந்து வந்த பூகம்பமோ அவரை வக்கீல் ஆசையில் இழுத்து இழுத்து அரசியலில் நுழைத்தது. வேலவன் இந்திராவை நேசித்து மணமுடிக்க அவரின் வீட்டாரோ அதனை மறுத்து உறவற்று தன்னவனை மணந்தார் இந்திரா. இந்த நொடி வரை அவர்கள் நால்வருக்கும் உறவு என்று யாருமே கிடையாது. மணியரசன் வேறொரு வீட்டில் தன் கட்சி ஆள்களுடன் இருந்தாலும் வாரம் இருமுறையாவது தன் அண்ணனின் வீட்டுக்கு வருவார். பல கோடி லட்சங்களின் சொத்துக்கு ஒரே வாரிசுதான் மதுவர்ஷினி. யாரும் அறியா ஒன்று, அந்த பணமே அவளின் உயிரையும் பறிக்கப் போகிறது என்று திடீரென்று கேட்க மதுவின் குரலில் மூவரும் திரும்ப அவள் அணிந்திருந்த துப்பட்டாவையும் மீறி அவளின் மேல் இருந்த காயம் அனைவரின் விழிகளிலும் பட்டது. ஐயோ மது! பதறியவாறு மூவரும் அருகில் வர, சிறு வயதிலிருந்தே இது நாள் வரை தனிமை வலி என்று ஒன்றை அறியாதவாறு அவளை அன்புடன் பேணி வளர்த்து வந்திருந்தனர். என்னாச்சு, ஏன் இப்படி அடிபட்டிருக்கு? நெற்றில வேற பிளாஸ்டரி போட்டிருக்க? மூவரும் பதறிக்கொண்டு கேட்க, சித்தப்பா இனிமே நீங்க இப்படி பேசாதீங்க மணியரசனை பார்த்து கண்டிப்புடன் கூறினாள். சரிம்மா, நான் பேசல, உனக்கு என்னாச்சு முதல்ல? ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஆக்சிடென்ட், கார்ல போகும்போது லைட்டா அடி, அவ்வளோதான். ஐயோ கடவுளே, நீ தான் என் பிள்ளைய காப்பாற்றி கொடுத்துருக்க, உனக்கு தான் ஏதோ ஒரு விதத்துல புண்ணியம் பண்ணியிருக்கேன்ப்பா, ரொம்ப நன்றிப்பா. தன் கைகளை வானத்தில் காட்டிக்கொண்டு இந்திரா புலம்ப அவர் கூறியதை கேட்டவளோ காப்பாற்றியவனிடம் தான் ஒரு மன்னிப்பும் கூறவில்லை, நன்றியும் கூறவில்லையே நினைத்து தன்னையே வருந்தினாள். ஏண்டி நீ சொல்லியிருந்தா நான் வந்திருப்பல? இந்திரா கூற, இல்லம்மா, திடீர்னு ஃப்ரெண்டை பார்த்ததுனால அவங்க இருக்கிற தைரியத்துல தான் சொல்லலை கூறியவளின் மனதிலோ, தான் அந்த வீட்டில் எப்படி ஒரு பாதுகாப்பினை உணர்ந்தோம் என்பதை நினைத்தாள். தன் மகள் எதையோ யோசிப்பதைக் கண்ட வேலவனோ, என்னடா என்ன யோசிக்கிற மென்மையாய் கேட்க, ஒன்றும் இல்லைப்பா, நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன். உங்கள் மொபைல் தாங்களேன், நான் வந்ததை என் ஃப்ரெண்டுக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும். உன் ஃபோன் என்னாச்சு மது? அந்த கைவர்களிடம் இருந்து தப்பிக்கும் போதே தன் மொபைலை தவற விட்டதை நினைத்தவளோ, மிஸ் ஆயிடுச்சுப்பா எங்கேயோ கூறிவிட்டு தன் அறைக்குள் நுழைந்தாள். அவள் கூறியதில் நிச்சயம் உண்மை இல்லை என்பதை அவள் கூறிய உடனே அறிந்து கொண்டார் மணியரசன். தன் அறைக்கு வந்தவளோ அவன் நண்பரை வாங்காதது நினைத்து வருந்தி கௌஷிகாவுக்கு அழைத்து தன் வீட்டுக்கு வந்து விட்டதாக உரைத்தாள். அக்கா, நான் வீட்டுக்கு வந்துட்டேன், சார்கிட்டையும் சொல்லிடுறீங்களா? நான் சார் நம்பர் வாங்கலை தயங்கி கொண்டு உரைக்க. சரி நான் சொல்லிடுறேன், அவன் நம்பர் வேணா தரவா? கௌஷிகா கூறியதும் வேகமாய், இல்லை வேண்டாக்கா, நீங்களே சொல்லிருங்களேன் கூறினாள். ம் சரி என்க. அதன் பின் சிறிது நேரம் ஆதிராவும் பேச நேரமும் சென்று கொண்டே இருந்தது. பேசி முடித்ததும் தன் உடைகளை எடுத்துக்கொண்டு மதுவர்ஷினி குளியலறைக்குள் நுழைய, அதே நேரம் இங்கே பேசிய அனைத்தையும் கேட்டவாறு ஆதிராவின் அருகில் அமர்ந்திருந்தான் வீரவர்மன். நன்றி.